திருச்சிற்றம்பலம். அருள்மிகு அமிர்தகடேஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. குங்கிலிய கலயநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. கடவூரிற் கலயன்றன் அடியார்க்கும் அடியேன் என்பது சுந்தரமூர்த்தி சுவாமியுடைய வாக்கு. திருத்தொண்டர் புராணத்திலே குங்கிலிய கலயநாயனாருடைய வரலாற்றினை எண்ணுவோம். காவிரி பாயும் நீர் நாடான சோழ நாட்டில் பிறப்பொழுக்கத்தாலும் சைவ சீலத்திலும் ஓங்கிய மறையவர்கள் வாழ்ந்து வரக்கூடிய இடமாகிறது இந்த திருக்கடவூர். உயர்ந்த மதில்களும் வீடுகளும் நிறைந்த ஊர். கங்கைவார் சடை கறந்தாரான சிவபெருமான் மார்க்கண்டேயருக்காக யமனை காலால் காய்ந்த அற்புதமான திருத்தலம் இது. இப்படிப்பட்ட ஊர் தான் திருக்கடவூர் வீரட்டம். இந்த கடம் அப்படின்னு சொன்னா கலசம்னு அர்த்தம். அமிர்த கடம், இந்த கடம்ங்கிறது கலசம். அமிர்த கலசமே சிவலிங்க திருமேனியாக மாறிவிட்டது, அப்படியே உருகொண்டு வந்தது. அதனாலே தான் சுவாமி சுயம்பு மூர்த்தி அமிர்த கடேஸ்வரர் என்பது அவருடைய திருநாமம். அப்படிப்பட்ட அற்புதமான ஊரிலே தான் சுவாமி திருவதாரம் செய்கிறாங்க. நிறைய அற்புதம். அந்த அமிர்தகடேஸ்வரர் கோயில் ஏகப்பட்ட சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அந்த பதியை பற்றி சொல்லும் பொழுது இந்த அகோர சம்ஹார மூர்த்தி, கால சம்ஹார மூர்த்தியினுடைய அழகையும் இந்த கோவில்களுடைய அழகெல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். மயிலாடுதுறையிலிருந்து அருகாமையில் இருக்கக்கூடிய அந்த அற்புதமான பதியிலே தான் நம்ம ஐயா பிறந்திருக்காங்க. நல்ல வயல்வெளிகளும் சென்னல் விளையக்கூடிய, அதாவது செஞ்சாலின்னு சொல்லுவாங்க, சாலினா நெல், நல்லா சென்னல் விளையக்கூடிய இடம், பாக்கு மரம், சோலையும் வளமான ஊர். அங்க இருக்கக்கூடிய வேதியர்கள் எல்லாம் 6 தொழில்கள் செய்வார்களே தவிர வேறு தொழில்கள் செய்ய மாட்டாங்க. என்ன 6 தொழில்னால் ஓதுதல், ஓதுவித்தல், வேட்டல், வேட்பித்தல், ஈதல், ஏற்றல். ஓதுதல் முதல்ல நம்ம நல்லா படிக்கணும், அதுக்கப்புறம் தான் பிறரை பாடும்படியாக படிக்கும்படியாக செய்ய வேண்டும். வேட்டல் எப்போதும் வேள்வி செய்வாங்க, முத்தி ஓம்புவர். வேட்பித்தல் எவ்வாறு என்பது வரக்கூடிய அடுத்தடுத்த மரபினர்களுக்கும் சொல்லிக் கொடுப்பாங்க. அதே மாதிரி ஈதல், கொடை உள்ளம் உடையவர்கள், எந்த கோவிலில் எந்த சிறப்பு செய்யணும், என்னென்ன நல்லது பண்ணணுங்கிறத பார்த்து பார்த்து தேடி தேடி செய்யக்கூடிய கொடை இயல்பு உடையவர்கள். ஏற்றல், ஏன்னா வாழ்க்கையின் நெறியை ஏற்றுக்கொண்டு அந்த தன் தன்மையிலே இருந்து பிறழாமலும் நன்மைகளை மேலும் மேலும் ஏற்றுக்கொண்டு வாழக்கூடிய இயல்புடையவர்கள். என்னென்னா காலப்போக்கில் மிக பெரிய வறுமையிலே சிக்கி கொண்ட ஒரு நிலையிலே அந்த மறையவர்களுடைய நிலைகளெல்லாம் பார்த்தோம் என்றால் அவர்கள் வீட்டில் குடும்பி வைத்திருந்தாலோ அந்த கோவில் பண்ணுறவங்களாலும் ஏன்னா அதனுடைய கால கொடுமைங்க. ஏனென்று சொன்னால் இன்றைக்கு வருமானமே இல்லை. அப்போ எத்தனை நாளும் அந்த பசியிலேயே அவங்க வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. அடியேன்னு பார்த்து பல இடங்களில் கிராமங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த நிவேத்தியம் பண்ணுற உணவு தான், அதுதான் அவங்க ஆகாரமே. அந்த மாதிரியெல்லாம் வாழக்கூடிய நிறைய மரபுகள் இருந்தாங்க, இப்போதும் இருக்காங்க. ஆனால் அந்த வறுமையின் காரணமாக பல பேர் வெளிநாட்டுக்கு போகிறது, நிறைய தொழில்கள் நிமித்தமாக போகிறது, தன் வாழ்வியலை வளப்படுத்தி எல்லாருக்கும் வரக்கூடியது தானே. அந்த மாதிரி வந்து சில காரணங்களாலே அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் இந்த 6 தொழில் தவிர வேறு தொழில் அவங்க செய்யவே மாட்டாங்க. அவர்கள் தான் அந்த மறைவர்களாக வாழ்ந்து வந்த அந்த அற்புதமான ஊர் தான். இந்த அந்தன மரபிலே தான் நம்முடைய கலையர், கலயன்தன் அடியார்க்கும் இந்த கலயநாயனார் அங்குதான் பிறக்கிறாரு. கலையர் என்ற அன்பர் இருந்தார். கங்கைவார் சடை கரந்தாரான சிவபெருமானுடைய திருவடியிலேயே எப்போதும் மனம் உருகி நினைத்து கொண்டே இருப்பார் அவரே. அப்படிப்பட்ட தன்மையுடையவர். நல்ல சைவ நெறி ஒழுக்கமோடு வாழ்ந்து வந்தார். மறை முன்னூல் மார்பினர்னு சொல்லுவாங்க. நல்ல வேதியர், நல்ல முப்பொறி நூல், 3 நூல்களை போட்டு அப்படி இருப்பார். திருமால் பிரமன் காண முடியாத திருவடியுடையவர் இல்லையா பெருமானு. அது மார்கண்டேயனுக்காக யமனான காலால உதைத்தார் அல்லவா. அப்படிப்பட்ட அந்த திருக்கடவூருடைய அமிர்தகடேஸ்வரர் கோயிலுக்கு செல்வார். அவருடைய பணி என்ன அப்படின்னு சொன்னா, இந்த குங்கலியத்தை எடுத்துட்டு போவார். குங்கலியத்தை எடுத்துட்டு போய் அங்கே தூபம் போடுவார். பெருமானுக்கு தூபம் போடுவார். அது வந்து மனமெல்லாம் நிறைந்து அன்போட செய்து வீசு நல்லா ஜம்முன்னு அப்பாவுக்கு தூபம் பண்ணுவார். சாம்பிராணின்னு சொல்றோம் இல்லையா, அதுதான் குங்கலியங்கிறது ஒரிஜினல். அதாவது மரத்திலிருந்து வரக்கூடிய பிசின், அதுதான் அந்த குங்கலியம். ஆனால் பின்னாளிலே சாம்பிராணின்னா அதில் பலவிதமான எல்லாமே சேர்ப்பாங்க. அதில் வந்து மணல் கூட சேர்க்குறாங்க. அதெல்லாம் விலையை கம்மியாக விற்கணும்னு சொல்லிட்டு அதுக்கு பேர் சாம்பிராணி ஆக்கி, அதுக்கப்புறம் கம்ப்யூட்டர் சாம்பிராணி வெறும் கரித்தூளாக்கி இப்படியெல்லாம் போயிடுச்சு. அது அப்படியே நிற்கட்டும். ஆனால் உயர்ந்த வகை அந்த குங்கலியம் அப்படிங்கிறது வந்து இந்த மலைப்பகுதிகளில் கிடைக்கும். சதுரகிரிலாம் போனீங்கன்னா அங்கே கிடைக்கும். அந்த மாதிரி இருக்கிறதா வச்சு தூபம் போடுவார். ஒரு பாட்டு அப்படியே நம்ம அப்பர் பெருமான் இந்த நிகழ்வை அழகாக பாடியிருக்கார். இந்த இவருக்கு பொருத்தமானது. பெரும்புலர் காலை மூழ்கி பித்தர்க்கு பத்தராகி அரும்பொடு மலர்கள் கொண்டு ஆங்கு ஆர்வத்தே உள்ளே வைத்து விரும்பு நல் விளக்கு தூபம் விதியினால் இடவல்லார்க்கு கரும்பினில் கட்டி போல்வார் கடவூர் வீரட்டனாரே. இதே கடவூர் பதிகத்திலே இருக்கு.
பாருங்க, பெருமானுக்கு எப்படி பண்ணா விளக்கும் தூபமும் முக்கியம், அதை இடணும் அப்படின்னு. அது என்ன விதியினால் இடவல்லார்க்கு அப்படின்னு சொல்ற. அது என்ன விதியினால் இடவல்லாருக்குன்னா, இப்ப தீபார்த்தி நம்ம பார்த்தீங்கன்னா சுவாமிக்கு சிரசுல இருந்து திருவடி வரையிலும் காட்டலாம். ஆனா அதே மாதிரி நறுமண புகை போடும்போது தூபம் செய்யும் போது அந்த மாதிரி பண்ணக்கூடாது. சுவாமியுடைய திருவடிக்கு மேல தூபம் மேல போகக்கூடாது. ஏன்னா அதில் கங்கல் இருக்கு பார்த்தீங்களா, அதனால அந்த அந்த புகை மட்டும் திருவடியில படுற மாதிரி தான் நின்று இடணும். அது மாதிரிலாம் நிறைய விஷயம் இருக்கு. அதுலையும் உயர்ந்த ரக அந்த குங்கலியமாக இருக்க வேண்டும். ஏதோ ஒன்றுன்னு புகை வர்றதெல்லாம் சாமிக்கு போட்டு அதை நம்ம அவர் மேலும் துன்பப்படுத்தக்கூடாது, நல்லது செய்யறேன்னு சொல்லிட்டு. அதனால் அதெல்லாம் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக கடைபிடிக்கணும். அவர் இந்த பணியை வந்து தொடர்ந்து செய்துட்டு வந்துகிட்டே இருந்தாருங்க. அதுதான் அவருடைய வாழ்க்கையினுடைய திருப்பணி. அது மட்டும் இல்லாமல் அடியாருக்கு எப்போதும் அன்னம்பா வீட்டில் வந்து சாப்பாடு அவங்களுக்கு வந்து பசிச்சு வரக்கூடிய அட்டிட்ட அந்த அத்தனை பேருக்கும் வர்றவங்களுக்கெல்லாம் உணவு கொடுப்பாரு. சுற்றத்தார்களோடு இருந்து வாழ்ந்தாருங்க. அப்படி ஒரு சுற்றத்தார்கள் எல்லாம் இருந்து தன் பிள்ளைகளும் மனைவியுமா அப்படி வாழ்ந்துட்டு வந்துட்டு இருந்தார். இப்படியே இருக்கும் பொழுது சுவாமியுடைய திருவருளாலே அப்படியே வறுமை ஏற்பட்ட நிலைக்கு போயிட்டார். அப்படியே வறுமை கொஞ்சம் கொஞ்சமாக வறுமை வருது. அது ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால், இந்த திருவருளாலே பணமெல்லாம் போறது அப்படிங்கிறதுன்னு ஒன்று நம்ம எல்லாம் நினச்சிக்குவோம். நம்மக்கிட்ட சப்போஸ் நம்ம போன்றவர்களுக்கு நம்ம வறுமை வந்துட்டா திருவருள் தான் நமக்கு இப்படி வறுமையை கொடுத்துட்டாருன்னு நினைக்கக்கூடாது. ஏன்னா அவர்களெல்லாம் இறைவனை முன்வைத்து செய்வதனாலே அவர்களை இறைவன் முன்னின்று வழி நடத்துகிறார். நமக்கு தோன்றா துணையாக இருக்கிறார். அவர்களுக்கு முன்னெழுந்து நடத்துகிறார். ஞானிகளுக்கு முன்னெழுவார், நம்மை போன்ற தோன்றா துணையாக இருப்பார். இல்லை என்றவனுக்கு ஓராதார் உள்ளத்தில் ஒளிந்திருப்பார். அது வெயிட் பண்றார், அது பக்குவப்படுத்துறவர்கள் உணர்த்துறார். அதனால ஞானிகள் வந்து திருவருளால் ஏழ்மைப்பட்டார்கள்னு சொன்னோடனே நம்ம நிலையோடு அவங்க ஒன்றா சேர்த்துடக்கூடாது. ஏன்னா நம்ம வறுமைக்கு காரணம் நம்ம தான் பொறுப்படுத்திக்கணும். சாமி செய்துட்டார், எனக்கு காசெல்லாம் பிடிங்கிட்டாருன்னு சொன்னால் அது பெரிய சிவ அபராதம் ஆயிடும். நமக்கு என்ன காரணம்? வருமானத்துக்கு மிஞ்சி செலவு பண்ணுறது. ஆச்சா, அப்புறம் தொழிலில் ஒழுங்காக கவனிக்கிறதே இல்லை. வேலையோ தொழிலோ அதை ஒழுங்காக சிரத்தையாக செய்யணும், அது செய்யறது இல்லை. கெட்ட பழக்கம், அதில் பணம் எல்லாம் வீணாக போயிடும். ஆக இந்த மூன்றில் ஏதாவது ஒன்று இல்லாமல் வறுமை வராது. இது தெளிவாக தெரிஞ்சுக்கணும் முதல்ல. இது எதுக்காக சொல்கிறோன்னு சொன்னால், இல்லறத்தில் இருக்கிறவங்க ஒவ்வொருத்தரும் கடைபிடிக்க வேண்டிய நெறிகள் இவையெல்லாம். அதனால் இங்கே இருக்கக்கூடிய திருவருள்ங்கிறது பெரிய விஷயம். நம்மகிட்ட இருக்கக்கூடிய வறுமைங்கிறது பெரிய விஷயம். அது சின்னது, அது பெருசு. அதனால அந்த நிலையில கூடங்க சுவாமி மேல் உள்ள அன்புலையோ அல்லது அந்த அன்னம்பாலை சுற்றத்தாரை வைத்து அவர்களுக்கு உணவு கொடுக்கறதுலையோ தூபம் இடுறதுலையோ ஒரு நாளும் ஒரு குறை வைக்காம பண்ணார். அதான் சிறப்புங்க. ஆனா என்னன்னா எல்லா தன்னுடைய நல்ல நஞ்சை நிலங்களை எல்லாம் விற்கிறாருங்க. பாருங்க, இறைவன் மேல உள்ள அன்பு வச்சாரு. அவர் நினைச்சிருந்தாருன்னா அந்த காசை காப்பாத்துறதுக்காக வெளியில வந்திருக்கலாம் அவர். ஆனா வரல. தன் செய்து வந்த தொண்டை எப்படியாவது இந்த உயிர் மூச்சு இருக்கிற வரலும் கொண்டு செலுத்த வேண்டும். இதுதான் முக்கியம். சுந்தரமூர்த்தி சுவாமி அருமையான பாட்டுங்க. மத்த ஆனை ஏறி மன்னரோடு வருவீர்கள், செத்த போது யாரும் இல்லை சிந்தையுள் வைமின்கள். செத்த போது யாரும் இல்லை சிந்தையுள் வைமின்கள். வைத்த உள்ளம் மாற்ற வேண்டா வம்மின் மனத்தீரே, அத்தர் கோயில் எதிர்கொள் பாடியது அடைவோமே. வைத்த மனம் மாற்ற வேண்டாம். இறைவன்கிட்ட வாங்கக்கூடாத ஒன்று இருக்கு. அது என்ன அப்படின்னு சொன்னா பின் வாங்கக்கூடாது. அதுதான் பார்த்தீங்கன்னா நாயன்மார்கள்லாம் நம்ம கற்றுக் கொடுக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, எந்த சூழ்நிலையிலும் எடுத்த காலை பின் வைக்கக்கூடாது. எது நடந்தாலும் சரி, ஏக நாயகனுடைய திருவுருளால் அப்படியே முன்னே போய்கிட்டே இருக்கணும். அதுதான் ஐயாவும் செய்தாருங்க. அது மட்டும் இல்லாமல் சுற்றத்தோட வாழ்ந்தார். இது அருமையா திருக்குறள் ஒன்று, பற்றற்ற கண்ணும் பழமை பாராட்டுதல் சுற்றத்தார்கனே உள. நம்ம ஏழ்மைப்பட்டா கூட இவருக்கு எனக்குடைய உறவு சொல்லி இவரை பெருமைப்படுத்தி பேசுவாங்களாம். அவங்க தான்ப்பா நல்ல சுற்றத்தாரு. எல்லாரும் சுற்றத்தார் ஆயிட முடியாது. அதனால ஒரு மனிதன் கீழே இறங்கினா கூட அவனுடைய பெருமைகளை எல்லாம் சொல்லக்கூடிய அன்புடையவர்கள் பாருங்க, அவங்க தான் சுற்றத்தார். அது மாதிரி இருக்கக்கூடிய நேரத்துல தான் இந்த பொருளை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக இழந்துக்கிட்டே போகுது. இந்த பொருள் எப்பயும் பார்த்தீங்கன்னா சேரும்போது கொஞ்சம் கொஞ்சமாக தான் சேரும். போனால் எப்படி போகுதுன்னே தெரியாது, விருன்னு போயிடும். திருவள்ளுவர் கூத்தாட்டு அவைகுலத்தற்றே பெருஞ்செல்வம் போக்கும் அதிவிரிந்தற்று. இந்த கூத்தாட்ட இடத்துல டிக்கெட்டை வாங்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பாருங்க. அப்போவே திருவள்ளுவர் காலத்துலேயே இந்த இதெல்லாம் இருக்கு போல் இருக்கு சினிமாலாம். அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக டிக்கெட் வாங்கிட்டு வரும் கூத்தாடுற இடத்துக்கு. கூத்தாட்டம் முடிஞ்சு கூத்து முடிஞ்சிச்சுன்னா எல்லாம் ஒரே நேரத்தில் ஓடி போயிடும். அதை மாதிரி தான் இந்த பணம் கொஞ்சம் கொஞ்சமாக சேரும். போகிற நேரம் வந்தால் மொத்தமும் போயிடும் அப்படின்னு அற்புதமான அந்த மாதிரி அப்படியே திருவருளாலே எல்லா பணமும் நீங்கிடுச்சு. வீட்டில் சமையல் பண்ணுறதுக்கு ஒரு பொருள் இல்லை, பருப்பு இல்லை, அரிசி இல்லை, எதுவுமே இல்லை. 2 நாள் பட்னி. இவர் பட்னி, அம்மா அவங்க வீட்டம்மா பட்னி, பிள்ளைங்க பட்னி, சுற்றத்தார்கள் எல்லாம் பட்னி, எல்லாம் பட்னியாக கிடக்குறாங்க. இவங்கெல்லாம் இப்படி 2 பகலும் 2 நாளும் முழுமையாக பட்னி கிடந்த உடனே இந்த அம்மாவுக்கு ரொம்ப மனசு வருத்தமாயிடுச்சு. எப்படிப்பட்ட அம்மா பாருங்க.
அந்த அம்மா கலைஞரை அணைச்சி, அம்மா ஐயா நான் குற்றமற்ற இல்வாழ்க்கையை வாழ்ந்து விட்டேன், எனக்கு இந்த தாலி, அதாவது மஞ்சள் நூலிலே போடுவதுதான் மங்களத்தாலி. அந்த பொண்ணை மட்டும் எடுத்துட்டு அந்த மஞ்சள் நூலை மட்டும் அம்மா போட்டுக்கிறாங்க. போட்டுட்டு இந்த தாலியை கொண்டு வந்து கொடுத்துட்டு இதுல நெல் வாங்கின்னு வாங்கய்யா அப்படின்னு சொல்லி நம்முடைய கலய நாயனார்கிட்ட கொடுக்குறாங்க. இவரும் சரின்னு உடனே அதை வாங்குறதுக்கு, நெல் வாங்குறதுக்கு போறாருங்க. போகும்போது ஒரு ஒப்பில்லாத ரொம்ப மனமிக்க ஒரு குங்குலியத்தை எடுத்துக்கிட்டு பொதியை எடுத்துக்கிட்டு ஒருத்தர் வணிகன் வர, ஒரு வணிகன் வர எடுத்து ஒரு வணிகன் வருகிறான். ஏகன், அந்த ஒரு வணிகன். இது சேக்கிழார் பெருமான் வெளிப்படையாக சொல்லவில்லை. பின்வந்த அருளாளர்கள் எல்லாம் இது இறைவன் தான் வந்தார் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் சுவாமி வந்து ஒரு வணிகன் வந்தார் அப்படின்னு சொல்றார். அந்த வணிகன் பொதி இந்த பொதியினுடைய மனதை பார்த்து வாசனையை பார்த்துட்டு உடனே இவர் கேட்கிறாரு, இந்த எதிரில் வந்த வணிகனை பார்த்து கேட்கிறாரு, எப்பா இந்த பொதி என்ன இருக்கு அப்படின்னு என்ன என்றுன்னு கேட்கிறாரு. பொதியில் என்ன இருக்குன்னு கேட்கிறாரு. இது ரொம்ப உயர்ந்த குங்குலியம்னு சொல்றார் வணிகனு. உடனே ரொம்ப மகிழ்ந்து, கங்கை தங்கு சடையானு என் சிவபெருமானுக்கு பூஜைக்கு ஏற்றது குங்குலியம் இதுவாகுமே, அதனால நான் பெரும் பேறு பெற்றேன் அப்படின்னு சொல்லி வணிகனை வணங்குறாராம். உடனே என்ன, இதை கிடைப்பதற்கு ஒரு பெரிய பேர், இதை விட வேறு என்ன பேர் இருக்கு, இந்த நெல் வாங்கி சாப்பிட்டு இதை பண்ணி அரிசி எடுத்து போய் சாப்பிட்றது, இதை விட சாமிக்கு செய்கிறத விட ஒரு பெரிய விஷயம் ஏதாவது இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆவல்ல, எப்பா என் கையில் வந்து ஒரு பொண்ணு இருக்குது பாருங்க, அது தாலின்னு சொல்லல அவர் அந்த இடத்துல பாருங்க, அதை கூட தன்னை பெருமைப்படுத்திக்கவே இல்லை ஐயா, 4 பேர் தெரியாம வாழ்றாரு பாருங்க. அதனால இது ஒரு பொண்ணு இருக்குங்க, இந்த பொண்ணை கொடுத்துட்டு இந்த பொதியை தரீங்களா அப்படின்னு. அந்த வணிகனும் பாருங்க பொண்ணை வாங்கிட்டு அப்படியே மொத்த பொதியுமே முழுசா கொடுத்துட்றாரு. அவரு இப்போ எப்படிப்பட்ட நல்லவர் பாருங்க, அதை பற்றிலாம் ஒன்றுமே இல்லை, பொதி வேணும் மொத்தத்தையும் கொடுத்துறாரு. உடனே கலை நாயனாருக்கு அந்த இடத்துல நிற்கவே இல்லை, உடனே கிளம்பி நேரம் கோயிலுக்கு போயிடுறாரு. ஏன் அப்படி விரைவானா, இந்த கிடைத்திருக்கிறே குங்குலியம் கிடைச்சிடணும்னு ஒரே மகிழ்ச்சிங்க. அவர் நிலையில நின்று நின்று எப்பயுமே நாயன்மார்களை பற்றி எண்ணும் போதும் பேசும்போதும் கேட்கும்போதும் நம்ம அப்படியே ஒரு ஒரு க்ஷணம் வந்து அந்த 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 கேரக்டர், அந்த பாத்திரத்தோடு நம்ம ஒன்று சேர்ந்தோம்னா தான் அந்த இன்பம் பெற முடியுங்க, இல்லைன்னா முடியாது. உண்மையிலேயே கண்ணப்ப நாயனாரை எப்போ படித்தாலும் கண்ணீர் வருது, எப்போ படித்தாலும். என்ன காரணம் ஒன்றுமே தெரியாது அவர், ஏன்னா அவருக்கு ஒன்றுமே தெரியாது. அது மாதிரி இந்த நாயன்மார்களை படிக்கும்போது அப்படியே அந்த நாயன்மார்களை பக்கத்தில் இருக்க மாதிரியும் அவருடைய பாத்திரத்தை அப்படியே உள்வாங்கிக்கிட்டு நம்ம படிக்கும் பொழுது கேட்கும் பொழுது ஒரு பெரிய ஒரு ஒரு மனத்தில் வந்து ஒரு நெருடல் ஏற்படும். இந்த மகிழ்ச்சியை பொங்க உடனே வேகமாக போறாருங்க. அந்த அது குங்குலியம் நிறைய கிடைச்சிச்சு, இனிமேல் அப்பனுக்கு நிறைய புகை போடலாம், தடப்படாமல் நடக்கும்னு ஒரு சந்தோஷம் அவருக்கு வந்துடும். வேகமாக போயிடுறார். அப்படி உடனே அப்படி தனக்கு ஒப்பில்லாத கலையநாயனார்ன்றார். கலயனார், அப்படிப்பட்ட ஒப்பில்லாத கலையனார் என்றார் நம்முடைய சேக்கிழார் பெருமானும். நம்ம எல்லாம் இருத்து ஆட்கொள்ளக்கூடிய திருக்கடவூர் வீரட்டனம் பெருமான்கிட்ட போய் அங்கே ஒரு மூலப்பண்டாரம், அங்கெல்லாம் பொக்கிஷம்னு சொல்லுவோம் இல்லையா இப்போ, அது மாதிரி இந்த மூலப்பண்டாரம் நல்ல தமிழ். அந்த மூலப்பண்டாரம் அங்கே வைக்கக்கூடிய அந்த முக்கியமான இடத்துல போய் பாதுகாத்து வச்சுட்டு சடையன் நம்ம சிவபெருமானுடைய திருவடி அப்படி நினைஞ்ச மாதிரியே சிந்திச்சுட்டே உட்கார்ந்துருக்கார். என்ன காரணம்? கோவிலுக்கு போயிட்டா வீடு மறந்துடுறார். அப்படியே பெருமானியே சிந்திச்சிட்டு இருக்கார். வீட்லேயே அப்படிதான் இருப்பார் போல் இருக்கு. எப்போ பாரு அப்பாவையே சிந்திச்சுட்டே இருக்கார். அப்படியே ஒன்று ஏதாவது மூலப்பண்டாரம் வழங்குகின்றார் வந்து முந்துமினே திருவாசகத்தில் சொல்றேன். நம்ம என்ன பண்றோம்? தட்டில் மூலப்பண்டாரம் எடுத்துன்னு வர்றார். நம்ம என்ன பண்றோம்? காசு எடுத்துன்னு போய் அவர் பிச்சை எடுத்துன்னு வர்றாருன்னு சொல்லி பிச்சை போடுறோம் காசு. இவ்வளோ பெரிய சிவபுராணம் தெரியுமா? பெரிய சிவபுராணம். பெருமான் வந்து கபால ஏந்தி வர்றாருன்னு நம்ம ஆணவத்தை வாங்குறதுக்கு வராரு. அவர் மூலப்பண்டாரம் முக்தி கொடுக்கறதுக்காக வராரு. அப்படிப்பட்ட பெருமானை போய் ஒரு காசு போடலாமா நம்ம அவருக்கு? நிறைய தவறு நடக்குது. அதெல்லாம் நம்ம கொஞ்சமாக சிந்திச்சு அதெல்லாம் திருத்திக்கணும். அப்படிப்பட்ட நிலையில கலைஞர் வந்து திருவண்ண கோயிலில் இருக்கும்போது அப்படியே கோயிலே சாமியை நினச்சிக்கிட்டே இருக்கார். அதான் ஈசன் அருளாலே, சிவபெருமானுடைய அருளால குபேரனுக்கு ஆணை பிறப்பிக்கிறாரு. குபேரன் வந்து பெருநிதி கிழவன். அவர் என்ன பண்றாரு? குபேரன் வந்து கலைநாயனாருடைய வீட்டில் பொன் பயில் குவை, பொன் பயில் குவைனா இந்த குங்குலிய நிரப்பப்பட்ட ஒரு பொன் ஜாடி, பெரிய ஒரு அண்டா எடுத்துன்னு வந்து முதல்ல பாருங்க, இவருக்கு தேவையானது குங்குலியம், அதான் முதல்ல வைக்கிறாராம். நெல், அரிசி, பிற மளிகை பொருள்கள் எல்லாம் கொண்டு வந்திருக்காரு. அது என்ன நெல் வச்சோடனே அரிசினா, நெல் வச்சா அந்த அரிசியாக சாப்பிட்றதுக்கு இவங்களுக்கு நேரம் ஆகும்ட்டு அரிசியும் வைக்கிறார். தங்கமும் வைக்கிறாரு, பொண்ணும் பொருளும் வைக்கிறார். தங்கம் வச்சா இதெல்லாம் தங்கம் வச்சா போதாது, இதெல்லாம் வாங்கிக்க மாட்டாங்கன்னா தங்கத்தை மாத்துறதுக்கு நேரம் வராது இல்லை, அதுக்குள்ளே பசிக்குமேன்னு சொல்லி என்ன பண்றாரு சாமி, இந்த மாதிரி நெல், அரிசி, மளிகை சாமான் எல்லாத்தையும் அப்படியே ஃபுல்லாக வீடு ஃபுல்லாக நிறச்சி விட்டுறாரு. எல்லாம் இல்லாத இடமே எதுவுமே இல்லை அப்படி தம்மன். அது மட்டும் இல்லாமல் சாமி அப்படியே இந்த பசியினால் அப்படியே ஆட்டம் விட்டு அப்படியே இருக்கார். யாரு நம்ம, ஆனால் பசி தாகமே தெரியாமல் இருக்காருங்க. இதுக்கிடையில நம்ம பெருமான் நேராக கலைநாயனாருடைய மனைவி, அந்த அம்மா பாவம், இவர் வருவார் வருவார்னு அப்படியே பசியில் அப்படியே அயர்ந்து தூங்கிட்டு இருக்காங்க. அந்த கனவுல போய் நம்ம ஐயா சிவபெருமான் போய் அப்படியே உங்க வீட்டில் நடந்த அருள் பிரவாகத்தை எல்லாத்தையும் அப்படியே உணர்த்துறாராம். இவ்வளோ பொருள் எல்லாம் உனக்கு சேர்ந்து போச்சுப்பா அப்படின்னு சொல்லி அப்படியே உணர்த்துறார். இப்போ இறைவன் உணர்த்துன ஒரு நிமிஷமே அப்படியே அப்படியே விழிச்சிருந்துக்கா ஐயா சொல்றது அப்படியே இருக்கு எல்லாமே.
உடனே என்ன பண்றாங்க, தன்னுடைய கணவனாருக்கு, கலயநாயனார் ஆகிய தன் கணவனருக்கு அமுது செய்வதற்காக சமையல் கட்டு சமைக்கிறதுக்காக விறு விறு விறுன்னு சமையல் பண்றதுக்கு போயிடுறாங்க. அப்போ கலயநாயனார் இங்கே அப்படியே சாமியை நினச்சிக்கிட்டு இருக்காரு. அவர் பசி தூக்கம்லாம் இல்லாமல் இருக்காரு. காலனை காய்ந்த செய்ய காலனார், அப்படிப்பட்ட சிவபெருமான். செய்யனா சிவந்து போச்சான் அவர் கால், அப்படி தூக்கி அவர் லேசாக காய்ந்தாரு, அவ்வளோதான். எப்படிப்பட்ட பொன்வண்ணம் எவ்வண்ணம் அவ்வண்ணம் மேனி, அப்படிப்பட்ட பெருமானாச்சே. தான் சாலனி பசித்தாய் வந்து சாமி வந்து அப்படியே அசரீரியா சொல்றாராம். யாருக்கிட்ட? கலையநாயனார்கிட்ட. கலையநாயனார்கிட்ட வந்து அப்படியே உட்காந்துட்டே இருக்கார் பெருமானே நினைச்சு. அவன் சாலனி பசித்தாய், இவர் பசியை விட்டுட்டா, இவர் தான் ஞாபகப்படுத்துறார் சிவபெருமான் அவருக்கு பசியை ஞாபகப்படுத்துறார். அப்பதான் இந்த தடநெடு மனையில் நன்னி, உன் வீடு பெரிய வீட்டை அந்த உன் வீட்டுக்கு போய் நல்லா பால் இன் அடிசில் உண்டு பருவரால் ஒழிக. அது என்னன்னா, இந்த பால் மட்டும் அடிசில்னு என்ன, சிவஞானம் குழைத்தருளியதுதான் பால் அடிசில். நம்முடைய ஞான குழந்தை கொடுத்தார் அல்லவா பெருமான். அந்த சிவஞானம் குழைத்ததுனால்தான் அது பெரிய. அது போல இந்த இடத்துல அந்த அடிசில், அந்த பிறவிங்கிற ஒரு துன்பத்தையே நீக்கக்கூடியது அந்த சிவஞானம். அதுதான் இதற்கு போய் சாப்பிடுப்பா அப்படின்னு சொல்றாரு. இந்த பிறவி நீக்கிக்கோ அப்படின்னு சொல்லி இந்த எங்கும் பரந்த பரத்தினுடைய ஆசிரியரை கேட்டு, சாமி முதல்ல நம்ம தான் பொருளே வாங்கி கொடுக்கலையே, என்ன சாமி இப்படி சொல்றாரே அப்படின்னு நினைக்கிறாராம். ஆனா பெருமானுடைய வாக்க அப்படியே கேட்கிறவர் நம்மால். அவர் ஆணைக்கு அஞ்சி பெருமான் சொல்லிட்டார், இனிமேப்பட்டு அது வேற எதுவுமே நினைக்கப்படாது அப்படின்னு சொல்லிட்டு, அதான் பணிவு, அதான் பெரும் பணிவு. நேராக திருமணைக்கு தன்னுடைய வீட்டுக்கு நேராக போயிடுறார். போனால் முதல்ல ஒரு கண்ணுக்கு எது தெரியுது தெரியுங்களா? இவ்வளோ சாமான்கள் வந்து இறங்கியிருக்கார் பெருமானு. ஆனால் முதல்ல தெரிஞ்சது அந்த குங்கிலிய பெருநிதி குவை. இதுதான் அழகா சேக்கிழார் சொல்ற. முதல் கண்ணில் போடுறது குங்கிலிய. அங்கேயும் அதே சிந்தனையிலே இருக்கார் பாருங்க. அதனால தான் அவர் குங்கிலிய கலய நாயனார் ஆயிட்டார். அது பார்த்தா குங்கிலிய அந்த பெருநிதி வச்சிருக்கா, அதான் எனக்கு சொத்துரா அப்படின்றார் பெருமான். எனக்கு அதான் பண்றார் நாயனார். உடனே பல பொருள்கள்லாம் பல பொருள்ன்றார் பாருங்க, பல பொருள் நினைந்திருப்பதையும் பார்த்தாராம். உடனே தம் மனைவி கிட்ட போயிட்டு என்னம்மா நடந்துச்சிங்க அப்படின்னார். அப்பதான் கரிய விடமுண்ட நீலகண்டன் அருளாலே இச்செயல் நடந்ததப்பா அப்படின்னு சொல்றாங்க அந்த அம்மா. எவ்வளோ பெரிய அற்புதம் நடந்திருக்கு பாருங்க. உடனேதான் சுவாமி சொல்றார் கலைநாயனார், எம்மையும் ஒரு பொருளாய் ஆட்கொண்ட எந்தை பெருமான் செம்மை நலம் அறியாத சிதறோடு திரிவேனை மும்மை மலம் அறிவித்து முதலாய முதல்வன் தான் நம்மையும் ஓர் பொருளாக்கி நாய் சீவிகை ஏற்றுவித்த அம்மையெனக் கருளியவாறு ஆட்பெறுவார் அச்சோவே என்றார் இல்லையா மணிவாசகர். அச்சோப்பத்து கடைசி பாட்டு.
நம்மையும் ஓர் பொருளாக்கி. இப்ப நம்ம உண்மையிலேயே நமக்கு தகுதியே கிடையாதப்பா. பெருமானுடைய யாரறிவார் அந்த அகலமும் நீளமும், அவரை பத்தி பேசுறதும் அடியாரை பற்றி பேசுவதற்கும் தகுதி என்ன இருக்கிறது? உண்மையிலேயே இல்லை, மன்னிக்க வேண்டும். எப்படி சுவாமி செய்கிறாருன்னா, நம்மையும் ஒரு பொருளாக்கி அவர் தான் நம்மளை எடுத்துக்கிட்டு சரி இந்த இவனையும் ஒரு பொருள் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி நம்மையும் கை தூக்கி விடுறாரப்பா. அவர் சொல்றார், எம்மையும் ஒரு பொருளாய், எவ்வளோ பெரியவர் பாருங்க, சொல்றார், எம்மையும் ஒரு பொருளாய் ஆட்கொண்ட எந்த பெருமான் சிவபெருமான் சொல்லிட்டு ரொம்ப ஆனந்தப்படுறாருங்க. உடனே தான் அந்த அம்மா பரிகலம் வாழை இலையை போட்டு அன்பரோடு மகேஸ்வர பூஜை செய்து சாப்பிட்டு பாருங்க, எவ்வளோ பசி, 2 நாள் சாப்பிடல, ஆனால் மகேஸ்வர பூஜை செய்து சாப்பிட்றாரு. அது என்ன மகேஸ்வர பூஜை செய்யணும் நீங்க நினைக்கிற மாதிரி எல்லாத்தையும் சாப்பிட்றவங்க, சிவபூஜை பண்றாதவங்க, குறைஞ்சபட்சம் ஒரு சமய தீக்கை எடுத்து காலையும் மாலையும் கருத்தோடு ஐந்தெழுத்தை கூட தியானிக்காதவங்க மகேஸ்வர பூஜையில் அமர வைக்கக்கூடாது. மன்னிக்கணும் பெரியவங்க எல்லாரும் தயவு செய்து கேளுங்க. இந்த மகேஸ்வர பூஜை செய்யும் போது பார்த்தீங்கன்னா அவர்கள் வந்து ஒரு சிறு உணவை வந்து அந்த இல்லத்தில் இருக்கிறவர்களுக்கு கொடுப்பாங்க. சாப்பிடக்கூடாது எடுத்தோடனே. மகேஸ்வர பூஜையை வந்து பண்ணும்போது மகேஸ்வரனை யாரெல்லாம் நினச்சிக்கிட்டே இருப்பாங்க பாருங்க, அவங்க தான் மகேஸ்வரர்கள், அவங்க தான் மகேஸ்வர பூஜைக்கு தகுதியானவர்கள்னு சொல்ல வரேன். அதுக்காக இந்த ஒரு குறிப்பிட்ட வகையாரோ குறிப்பிட்ட இனமோ குறிப்பிடவே இல்லைங்க. இறைவனை யாரு நினைந்து கொண்டு இருக்கிறார்களோ அவர்கள் தான் மகேஸ்வர பூஜைக்கு அமர வைக்கணும். அது 5 பேரோ ஒருத்தரோ 2 பேர்னா கூட பரவாயில்லை. அதனால குரு பூஜை மகேஸ்வர பூஜை நடத்தும் பொழுது இதுக்கு ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டும். அந்த மாதிரி ஒரு அன்பர்களைத்தான் அமர்த்தி மகேஸ்வர பூஜை செய்யணும். அந்த மாதிரி மகேஸ்வர பூஜை பண்ணி அன்பரோடு சுவாமி என்ன பண்றாரு, அருமையா வந்து சாப்பிட்றார், நுகர்றார், சாப்பிட்றார். உறவினரோடு எல்லாம் மகிழ்ச்சியாக வாழ்கிறார்கள். நல்ல அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்ல கறி, தயிர், நெய், பால், அப்படியே சென்னல் சோறுன்னு அப்படி ஜம் ஜம் ஜம்னு ஐயா பண்றாரு. அப்படி பண்ணிக்கிட்டு இருக்கும்போது தான் ஒரு நாள் திருப்பனந்தாள் அப்படின்னு, அதான் செஞ்சடையப்பர் அவர் பேர், அந்த சாய்ந்த சிவலிங்க திருமேனி. அதை நேர்படுத்துறதுக்காக அரசன் வந்து பலவிதமான யானைகளையும் எல்லாத்தையும் விட்டு என்னென்னமோ இழுத்து பார்க்கிறார். அவருக்கு ஒரு ஆசை, சிவலிங்கத்தை நேராக்கிடணும்னு சொல்லிட்டு. உடனே நம்ம கலயநாயனார் இந்த மாதிரி ஒரு மன்னனுக்குரிய குற்றம் மன வருத்தத்தை போக்கணும் அல்லவா, அதே நேரத்தில் இந்த மாதிரி இருக்கக்கூடிய இவ்வளவு சிரமப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, இவ்வளவு யானைகளும் வீரர்களும் இவ்வளவு பண்றாங்கன்னு நம்மளும் போய் சுவாமி அந்த திருப்பணியோட சேர்ந்து சுவாமியை நேர் நிற்கக்கூடிய ஒரு அழகை நம்ம காணுவோன்னு தான் வந்தார். அவர் நான் போய் நேராக நிறுத்திடுவேன்லாம் வரவே இல்லைங்க. அதுதான் பணிவு. அந்த பணிவு தான் அவருக்கு வந்து வெற்றியை கொடுத்தது.
வந்தாங்க. இந்த சாய்ந்த லிங்கம் வந்து இந்த புராணத்தில் இருக்கிறது. எந்த புராணத்தில்? அந்த கோவில் புராணத்தில், திருப்பனந்தாள் புராணத்திலே இருக்குது. தாடகைங்கிற பிராட்டி சுவாமிக்கு தினமும் மலர் தொடுத்து கொடுக்க ஒரு நாள் தன்னுடைய மேலங்கி மேலாடை விலக அவ்வாறே அப்படியே பிடிச்ச மாதிரியே நிற்கிறாங்க. மலர் மாலையை விட முடியாது இல்லையா, அப்படியே தன்னுடைய ஆடையும் பற்றி கொண்டு நிற்கிறாங்க. அப்போ சுவாமி என்ன பண்றாரு, தன்னுடைய சிரசை அப்படியே தாழ்த்தி அந்த மாலையை வாங்கிக்கிட்டார். அப்பத்துலேருந்து சாஞ்ச சாம்பியே இருப்பார் பெருமானே. அப்படி இருக்கும்போது தான் இந்த மாதிரி நேர்படுத்தக்கூடிய ஒரு பெரிய வேலைகள் நடக்குது. அதெல்லாம் வந்த உடனே தான் சரி, இவங்க அயர்வு, நம்மளும் அயர்வு படணும், அதே மாதிரி நம்மளும் வருத்தம், இவங்க மேனி வருத்தப்படுறாங்களே உடல், அதே மாதிரி நம்மளும் உடல் வருத்தப்படணும் தான் வந்தார். சுவாமி பார்த்தாருங்க. திடீர்னு அவருக்கு ஒரு எண்ணம் வந்தது. ஒரு கயிறு எடுத்து தலையனுடைய கழுத்தில் சுருக்கி போட்டுக்கிட்டார். இன்னொரு முனையில் பூக்களால் சுற்றி சுவாமியுடைய திருமேனியில வைத்தார். வைத்து அப்படியே திரும்பினார். அப்படியே தன்னை பற்றி அவர் சிந்திக்கவே இல்லைங்க. சாமி வந்து நேராக வரணும், அதுதான் அவருடைய எண்ணம். என்ன அப்படியே இழுத்தார் பாருங்க, அப்படியே திருமேனி நேர் நின்றது. அது ரொம்ப அற்புதமான ஒரு சாமி கருணையால அப்படியே நேர். அதான் அன்பின் பிடியில் அகப்படும் மலை. அதனால கலயநாயனார் அப்படியே ஒன்றுபட்ட உணர்விலே அருள் செய்த சிவபெருமான் அப்படியே நேர நின்றார். சாய்ந்த திருமேனி நேரே நின்றது. தேவர்கள் மலர் மழை பொழிந்தனர், மகிழ்ச்சியில் ஆர்ப்பரித்தனர், அப்படியே கற்பக மலர்களை தூவினர். இப்படியெல்லாம் ஒரு அற்புதம் நடந்தது. அப்படிப்பட்ட நிலையில கலயநாயனாருக்கு மன்னனே வந்து அவருடைய பாதங்களை தொட்டு வணங்குறார். மன்னன் வந்து கலைநாயனாருடைய திருவடியை வணங்குறார். அதனால இந்த அன்பு தாம்பா இறைவன் நேர்காண செய்தது, அது அறியாது நான் இதை மாதிரிலாம் சுவாமிக்கு வந்து இந்த யானைகளையும் அதையும் விட்டு இப்படியெல்லாம் சிரமப்படுத்திட்டேனே அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுறாரு. இருந்தாலும் சாமி நேரம் நின்றதுனால மிகுந்த மகிழ்ச்சியோட தனது ஊருக்குள்ளாரு. நம்ம ஐயாவும் திருக்கடவூருக்கு வந்து தன்னுடைய பணிகளை எல்லாம் தொடர்ந்து செய்து வராருங்க. முக்கியமாக திருஞான சம்பந்த பெருமானும் திருநாவுக்கரச பெருமானும் திருத்தல யாத்திரையாக வரும்பொழுது இந்த திருக்கடவூருக்கு வரும்போது அவர்களை வரவேற்று தனது நேராக அமிர்தகடேஸ்வரரை கொண்டு போய் வணக்கம் பண்ண செய்து அவர் தன் இல்லத்துக்கு கொண்டு வந்து விருந்து அளிக்கிறாருங்க. இது சேக்கிழார் பெருமானே ரொம்ப மனமுகன்னு சொல்றார். அவருக்கு பெருவிருந்து இந்த இரண்டு பெரிய திரு அடியார்கள் பாருங்க, ஞானசம்பந்த பெருமானுக்கும் அப்பர் பெருமானுக்கும் திருநாவுக்கரச பெருமானுக்கும் இல்லத்துல வந்து விருந்து வைத்தார் என்று சொன்னால் இதனுடைய பெருமையை இதை விட வேற என்ன சொல்ல. இப்படிப்பட்ட அந்த குங்கிலிய கலயநாயனார் அந்த கொன்றமாலை அணிந்த சிவபெருமானுடைய திருவடியை அடைந்தார். இதுதான் ஒரு அற்புதமான ஒரு பணி. அதனால எந்த பணி செய்தாலும் அதுல வந்து இறைவனுடைய அன்பை கலந்து ஒரு சாம்பிராணி போடுறதுன்றது, புகை போடுறது, தூபம் நறுமணம் போடுறது, அதுவே தன் வாழ்க்கையின் லட்சியமா இருந்தார் பாருங்க. அதை வைத்தே இறைவன் வந்து அவரை தன் திருவடியை சேர்த்து கொண்டார். எம்பெருமான் திருவடி, நம்முடைய கலயநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி, எம்பெருமான் திருவடிகள்.
போற்றி போற்றி. சிவாயநம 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 சிவாயநம.